வாழ்க ஜோதிடம் வளர்க ஜோதிடம் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும் நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் அடிப்படை ஜோதிட வகுப்பு மாபெரும் ஆன்லைன் பதினோராவது பயிற்சி இனிதே ஆரம்பம் வகுப்பு ஆரம்பமாகும் நாள் நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை நேரடி ஜூம் வகுப்பு பயிற்சி கட்டணம் ரூபாய் மட்டுமே ஆரம்பம் பயிற்சியின் முடிவில் சான்றிதழ் வழங்கப்படும் பயிற்சியின் சிறப்பம்சங்கள் ஜோதிட வரலாறு பனிரெண்டு ராசிகளின் உருவங்களை வைத்து பலன் சொல்லும் முறை இருபத்தி ஏழு நட்சத்திர தன்மைகள் மற்றும் பலன்கள் பஞ்சாங்கம் பார்க்கும் முறைகள் ஒன்பது கிரகங்களின் காரகத்துவங்கள் பனிரெண்டு பாவங்களின் காரகத்துவங்கள் தோஷ பரிகாரங்கள் எவ்வாறு நிவர்த்தி செய்யும் முறைகள் ஓரைகள் வைத்து வெற்றி பெறும் அற்புதம் மற்றும் பல தகவல்கள் தார பலனை வைத்து ஒவ்வொரு நாளும் வெற்றிகளும் சிறப்பு அம்சங்களும் செவ்வாய் ராகு கேது தோஷம் இதுவரை வீடியோ தரப்பட்டு சந்தேக நிவர்த்தி செய்யப்பட்டது இந்த வகுப்பு டிஜிட்டல் முறையில் பாடம் நடத்தப்பட்டு வீடியோ வழங்கப்படும் இந்த பேட் மாணவர்களுக்கு மட்டும் அறிய வாய்ப்பு பயிற்சி ஆசிரியர் ஜோதிட பேராசிரியர் உயர்திரு டாக்டர் மணிகண்டராஜ் எம்ஏ ியர் எம்ஏ எம் அஸ்ட்ரோ அவர்கள் பள்ளிப்பாளையம் நிறுவன தலைவர் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா வகுப்பு தொடர்புக்கு திருமதி ஆர் பி சுபஸ்ரீ எம்பிஏ அவர்கள் சென்னை மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வாட்ஸ்அப் எண்கள் ஏழு எட்டு இரண்டு நான்கு எட்டு ஒன்று ஏழு ஆறு ஏழு எட்டு மற்றும் ஒன்பது ஆறு ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஐந்து மூன்று ஏழு